பொம்மி சிதா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாயாஜாலமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் சொல்லிட்டு கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராணி வந்து கதவை திறந்துட்டு வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்பூதிரி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு சில்பா போகலான் இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒளிஞ்சு நின்று நம்ம தமன்னாவும் ரகுவரனும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமனா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. சில்பா என்னென்னா ராணியை ஏற்கனவே வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டேன்னா, ராணி என்னன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே அசால்ட்டாக வந்து நிற்கிறா. இதுக்கு பின்னாடி எதுவும் சதி இருக்குமோ? ஆமாம் சித்தப்பா, இது எனக்கு ராணியாக இருப்பாளா இல்லையானே எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஏ ராணி, நீ இன்னும் போகலையா? உன்னை நான் லேஸில் வந்து ஹேண்டில் பண்ணிட்டேன் போல இருக்குது. இப்போ பார் என்னோடய சக்தி எல்லாம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஷில்பா வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறா. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து தமனா வந்து பேசுகிறாங்க. இது மட்டும் ராணியாக இருந்துச்சுன்னா அப்புறம் வேலை முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு ஈஸியாக ஒரு வேலை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல தமனா வந்து சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து என்ன அசால்ட்டாக நினச்சிட்டல்ல அப்படின்னு சொல்லி ஷில்பா வந்து கேட்குறப்ப அவங்க கையிலேருந்து ஏதோ மாயாஜால வேலையை வந்து பண்ணுறாங்க. ஒரு லைட்டு மாதிரி வந்து அந்த இடத்துல நம்ம ராணி மேலே படுது. ராணி வந்து பின்னாடி வந்து செவுத்துல வந்து லைட்டாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்தா ராணி வந்து உருமாறுறாங்க. அந்த இடத்துல பொம்மியாகி நிற்கிறாங்க. என்ன நான் போயிடுவேன்னு நினச்சியா, இல்லை உன்னோட தந்திரமான திட்டத்தை என்னால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சியா? ஷில்பா நீ எல்லாம் எனக்கு கால் தூசிக்கு சமம். என்னமோ சொன்னியே வந்துரு வந்துருன்னு உன் முன்னாடியே வந்து நிற்கிறேன். உன்னால் என்ன செஞ்சு கிழிக்க முடிஞ்சிச்சு? இதுதான் உன்னோட முழு சக்தியா? அடச்சி அப்படின்னு சொல்லி பொம்மி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. நான் இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை உன்னால் நெருங்கவே முடியாது. நான் அந்த குடும்பத்தோட குலசாமியாக நின்று நான் எல்லாரையும் காப்பாற்ற போகிறேன். உன்னால் என்னென்ன செய்ய முடியும்? நல்ல சக்தியெல்லாம் எனக்கு ஆதரவாக இருக்கிற வரைக்கும் உன்னால் எதுவும் செஞ்சு கிழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்துடலாம். நான் கூட வந்து ராணியை வந்து இது மாதிரி அனுப்பிச்சி வைக்க போகிறோமேன்னு சொல்லி லைட்டாக வந்து நமக்கு தகுதி வாய்ந்த எதிரியோட சண்டை போடலன்னு நினச்சேன். ஆனால் நீ வந்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்னு ஷில்பா வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம தமனாவும் ரகுவரனும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் சித்தப்பா அவளோட யூகம் எல்லாமே தெரியுது. ராணி போல் வேஷம் போட்டுட்டு வந்தது இங்கே பொம்மி தான். அதனால தான் இப்போ ஷில்பாவும் பொம்மியும் நேரடியாக வந்து களத்தில் வந்து இருக்காங்க. ஆமாம், அது எல்லாம் புரியுது. அந்த பக்கம் இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போதே கிணத்தை மூடிக்கிட்டு இருப்பாங்க. கிணத்தை மூடினா ஷில்பாவோட சக்தி எல்லாமே வந்து போயிடும். இதுதான் நம்ம ராணியோட திட்டம். இது வந்து ராணி சொல்லி கொடுத்த மாதிரி தெரியல. ராணிக்கு பொம்மி தான் சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன் இது மாதிரி செய்யணும்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ ரெண்டு பேரில் யார் ஜெயித்தாலும் நமக்கு என்னமோ பிரச்சனை தான். இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம சைலண்ட்டாக பார்ப்போம், பொம்மிக்கு நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சிட போகுதுன்னு ரகுவரனும் தமனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொருத்தர் ஷோல்டர் மேலே வச்சுக்கிட்டு நேரடியாக வந்து சண்டையில் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. பொம்மி வந்து லைட்டாக அவங்க சக்தியை வந்து பயன்படுத்தினோன்னே அவங்க பத்து அடி தாண்டி போய் உழுவுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்னம்மா இது, பொம்மியோட சக்திக்கு முன்னாடி ஷில்பாவால் நிற்கவும் முடியல அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி இவங்களோட சக்தி வந்து பயன்படுத்துகிறாங்க. பொம்மி வந்து நவுந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இது ரகுவரன் மேலே வந்து படுற மாதிரி இருந்தோன்னே நான் இந்த விளையாட்டுக்கு வரலன்னு சொல்லி அவர் வந்து ஓடுறாப்புல. அவர் பக்கத்தில் வந்து படுற மாதிரி தெரியுது. வேற லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் செம காமெடியாக இருந்துச்சு. சித்தப்பா இங்கே நிற்கிறது அவங்களுக்கு எப்படி ஆகுமோ தெரில, ஆனால் நமக்கு வந்து வேற மாதிரி முடிவாயிட போகுது, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் தமனா வந்து நான் எதுக்குமே பயப்படாதவன், ஐயையோ உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, அட்லீஸ்ட் தூரத்துல இருந்தாவது பார்க்கலாம், வா தமனா இங்கேருந்து முதல்ல போகலான்னு சொல்லி தள்ளி நின்று இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொம்மியோட சக்திக்கு முன்னாடி ஷில்பாவால் நிற்க முடியல. ஒரு பக்கம் நம்பூதிரி வந்து காட்டுறாங்க. ராணி வந்து எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து தெளிவாக தான் ஸ்கெட்ச் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் வந்து அங்கே ராணியாக உருவெடுத்து போகும்போது உன்னை யாரும் இங்கேருந்து பார்க்கக்கூடாது, சரியா? நீ வந்து பூஜையில் வந்து உட்காந்துருக்கணும். நம்பூதிரி இங்கேருந்து என்னென்ன செய்வாரோ அதே மாதிரி நீ சில பல மந்திரம்லாம் சொல்லிகிட்டே இருந்தால் தான் அங்கே ஷில்பாக்கு எந்த விதத்துலையும் சந்தேகம் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளால் ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும்னோடனே இந்த பூஜை வந்து தடைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற பூஜையெல்லாம் வந்து நம்ம ராணி வந்து இங்கே தூளாக வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. போ ராணி, பூஜை செஞ்சது போதும், நீ அங்கே இருந்து கிணத்த மூதுற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே அங்கே வேக வேகமாக வந்து நம்பூதிரி பக்கத்தில் வந்து வந்துட்டாங்க. நீ வந்துட்டியா, இனிமேட் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி ராணி உன் கையால் தான் இந்த கிணறை வந்து மூடணும்னு விதி இருக்குது, அந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாது, வா அதுக்கான வேலையெல்லாம் பாருன்னு சொல்கிறாங்க நம்பூதிரி.